Hello guys, welcome to Amma's Kai Ruchi. இன்றைக்கி நம்ம சூப்பர் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான நட்ஸ் அண்ட் சீட் ஷேக் தான் பண்ண போகிறோம். ஹேர் க்ரோத், ஸ்கின் க்ளோயிங் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஷேக் இது. முதல்ல பவுலில் ஒரு அஞ்சு பாதாம் போட்டுக்கலாம். பாதாம் நம்ம பிரெயின் பவருக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்க்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. முந்திரி அஞ்சு போட்டுக்கலாம். முந்திரியில் ஹெல்த்தி ஃபேட்ஸ் இருக்கிறதுனால ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணும். சத்தான மினரல்ஸ், மெக்னீஷியம் அண்ட் ஜிங்க்கும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடி எனர்ஜியும் பூஸ்ட் பண்ணும். குக்கும்பர் சீடு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த சீட் சாப்பிட்றதுனால இம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுற ஜிங்க் கிடைக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் வாட்டர்மெலன் சீட் போட்டுக்கலாம். இதில் அயன் நிறைய இருக்குது. ஸோ ரத்த சோகையை தடுக்கும். ஹார்ட் ஹெல்த்துக்கும் நல்லது, உடம்புக்கும் எனர்ஜி தருது. ஃப்ளாக்ஸ் சீடு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஹார்ட்டுக்கும் நல்லது, டைஜஷனுக்கும் சப்போர்ட் பண்ணும். பம்கின் சீடு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் மெக்னீஷியம் நிறைய இருக்கிறதுனால நல்லா தூக்கம் வரும். ஒரு குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்கும். இம்யூனிட்டியும் போனையும் வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் பண்ணுது. வால்நட் மூணுலேருந்து நாலு போட்டுக்கலாம். இது நம்ம பிரெயின்க்கும் ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ ஏஜிங்கை ஸ்லோ ஆகும். ஸ்லீப்க்கு ஹெல்ப் பண்ணுற மெலோட்டின் இருக்கிறதுனால ஸோ நல்ல தூக்கம் வரும். இப்போ அஞ்சு பிஸ்தா போட்டுக்கலாம். இதில் ப்ரோட்டீன் ஹையாக இருக்கிறதுனால வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் கொலஸ்ட்ரால் குறைக்கவும் ஹெல்ப் பண்ணுது. பேரிச்சம்பழம் ரெண்டு போட்டுக்கலாம். இதில் அயன் அதிகமாக இருக்குது, ரத்த சோகையும் தடுக்கும். நம்ம உடம்புல இருக்க ஹீட்டையும் கண்ட்ரோல் பண்ணி கூலாக வச்சுக்கும். சியா சீட் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. ஸோ பிரெயினுக்கும் ஹார்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஒரு வாழைப்பழம் அரிஞ்சு போட்டுக்கலாம். இதில் பொட்டாசியம் நிறைய இருக்குது. ஸோ பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். இமீடியட்டாக பாடிக்கு எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணி தரும். இப்போ எல்லாத்தையும் பவுலில் இருந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ அரைச்சிக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சு. ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். இதில் கால்சியம், ப்ரோட்டீன் அப்புறம் விட்டமின் பி டுவெல் இருக்குது. ஊற்றுனதை மறுபடியும் அரைச்சிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக மில்க் மிக்ஸ் ஆகி அரைஞ்சிருச்சு. நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஊற வச்ச சியா சீட்ஸை இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஷேக் ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு கிளாஸில் ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகும், நம்ம பாடிக்கும் நல்லா ஃபுல் எனர்ஜி கிடைக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் வேணும்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.